உறவுகளுக்கு இனியதொரு வணக்கம். நான் உங்கள் நண்பன் சரவணன். டிஆர்பியிலிருந்து ஒரு முக்கியமான ஒரு தகவல் தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா, TN SET exam paper 1 paper 2 தேர்வு நடக்க இருக்கு இல்லையா? ஸோ அதுக்கு சில விடயங்கள், கால் டிக்கெட்டு டவுன்லோடு பண்ணுற சிரமம் இருக்கக்கூடியவங்களுக்கு அதை எப்படி டவுன்லோடு பண்ணணும்னு ஒரு வீடியோ நம்ம போட்டிருந்தோம். ஸோ அதுவும் வந்துட்டு இன்றைக்கி டிஆர்பியிலேருந்து வந்த ஒரு தகவல் தான். அதே போல் இப்போ எக்ஸாம் டைமில் இருக்கக்கூடிய சில கஷ்டங்களுக்கு அதற்கான ஒரு தகவலாக தான் இந்த தகவல் கொடுத்துருக்காங்க. சரி வாங்க என்னென்னு பார்ப்போம். இதில் பத்திரிகை செய்தியில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆசிரியர் தேர்வு வாரிய அறிவிக்கை எண் 3/2025 நாள் 11/8/2025 படி 2025ஆம் ஆண்டிற்கான தமிழ்நாடு ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் 1 15/11/2025 சனிக்கிழமை அன்றும், தாள் 2 16/11/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்றும் அனைத்து மாவட்டங்களிலும் நடைபெற உள்ளது. தேர்வர்கள் தங்களுக்கு உறுதிப்படுத்தப்பட்டுள்ள நுழைவுச் சீட்டினை ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளத்திலிருந்து உரிய வழிமுறைகளை பின்பற்றி பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். நுழைவுச் சீட்டில் தங்களுக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்ட தேர்வு மையங்களை தேர்விற்கு முந்தைய நாளே பார்வையிட்டு உறுதி செய்து கொள்ள தேர்வர்களுக்கு தெரிவிக்கப்படுகிறது. மேலும் தேர்வர்கள் சார்ந்து ஏதேனும் ஐயப்பாடுகள் இருப்பின் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் தனித்தனியாக தொடர்பு அலுவலர்கள் நியமிக்கப்பட்டு அவர்களது பெயர், அலைபேசி எண் ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. தேர்வர்களுக்கு ஏதேனும் தேர்வு சார்ந்த ஐயப்பாடுகள் இருப்பின் தங்கள் மாவட்டத்தில் உள்ள தொடர்பு அலுவலர்களை தொடர்பு கொண்டு உரிய தகவல்களை பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஸோ இதுதாங்க. ஸோ இது என்னென்னா, இப்போ பிஜிடிஆர்பி தேர்வு நடந்துச்சு இல்லையா, இதில் வந்துட்டு இந்த முறையை வந்துட்டு பின்பற்றியிருந்தாங்க. ஆனால் இதை வந்துட்டு முறையாக வந்துட்டு பல இடங்களில் குளறுபடி இருந்துச்சு. இப்போ இந்த டிசபிலிட்டிக்கு வந்துட்டு மாற்றுத்திறனாளிகளுக்கு தேர்வு இடம் வந்துட்டு குளறுபடியாக இருந்துச்சு. அவங்க போவதற்கு பல சிக்கல்கள் இருந்துச்சு. அது எனக்கு தெரிந்து பிஜிடிஆர்பி தெரிந்து சிவகங்கை மாவட்டத்தில் சிவகங்கையில் ஒரு தேர்வு மையத்தில் வந்துட்டு மாற்றுத்திறனாளிகளுக்கான அலக்களிப்பு போல் வந்துட்டு சில விடயங்கள் அவர்கள் ஏறி இறங்குவதில் இருந்த பிரச்சனைகள், கற்கள் வந்துட்டு அவங்க நடக்க முடியாமல் சிரமப்பட்டது, இப்படியெல்லாம் இருந்துச்சு. அது முன்கூட்டியே வந்துட்டு அதை நிர்ணயம் செய்வதில் உள்ள சிக்கல். பிஜிடிஆர்பிக்கும் வந்துட்டு ஒரு ஆலோசனை குழு வந்து கொடுத்துருந்தாங்க. அதை வந்துட்டு முறையாக பார்க்க தவறியதுனால, ஏன்னா அதை முன்கூட்டியே அவர்கள் முதல் நாளே பேசியிருந்தால் கண்டிப்பாக அது சரியான ஒரு இடத்த அவங்க செலக்ட் பண்ணியிருக்க முடியும். ஸோ ஓகே, இப்போ இதில் TN SET எக்ஸாமுக்கு வந்துட்டு இதை வலியுறுத்தியிருக்காங்க. ஸோ உங்களுக்கான கன்வீனியண்ட்டை நீங்கள் அவர்களிடம் பதிவு செய்யுங்க. உங்களுக்கு எந்த இடத்துல எக்ஸாம் சென்டர் போட்டிருக்காங்களோ, ஏன்னா இது கண்டிப்பாக வந்துட்டு OMR சீட்டுங்கிறனால உங்கள் பக்கத்தில் தான் எக்ஸாம் சென்டர் இருக்க போகுது. ஸோ அங்கே நீங்கள் முன்கூட்டியே போய் அதை பார்த்து உங்களுக்கான கன்வீனியன்டான இடமா, அதுவும் மாற்றுத்திறனாளிகள் இதை வந்துட்டு உறுதிப்படுத்துறது ரொம்ப நல்லது. இதில் வந்து டிஸ்ட்ரிக்ட் லெவலில் வந்துட்டு ஆஃபீஸர்ஸோடைய ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் நியமிக்கப்பட்டவங்க அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் முதற்கொண்டு 38 மாவட்டத்துக்கு இதில் கொடுத்துருக்குறாங்க. ஸோ நீங்கள் இதை பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். நான் கூட டிஸ்கிரிப்ஷன்லையும் வந்துட்டு இதை உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ இவர்களிடம் நீங்கள் முறையிடுங்க. முறையிட்டு உங்களுக்கான பிரச்சனையை, ஏன்னா உங்களுடைய உடல் உபாதைகள்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதற்கு தகுந்த மாதிரி அங்கே ரூம் அமைய பெற வேண்டும் அப்படிங்கிறதுக்கு ஸோ நீங்கள் அதை சரி பார்த்துக்கங்க. ஸோ இதை வந்துட்டு நாம் ஏற்கனவே அனுபவப்பட்டதுனால நான் உங்களுக்கு இதை தெரியப்படுத்துகிறேன். ஸோ மேலும் பதிவுகளுக்கு நம் சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள் உறவுகளை. மீண்டும் ஒரு நல்லதொரு வாய்ப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.